அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், மன் யஷ்ஃபஉ ஷஃபாஅத்தன் ஹஸனத்தன் யகுல் லஹு நஸீபும் மின்ஹா வமன் யஷ்ஃபஉ ஷஃபாஅத்தன் ஸய்யிஅத்தன் யகுல் லஹு கிஃப்லும் மின்ஹா வகான அல்லாஹு அலா குல்லி ஷையின் முகீத்தா. எவரேனும் ஒரு நன்மையான காரியத்திற்கு சிபாரிசு செய்தால் அதில் ஒரு பாகம் அவருக்கு உண்டு. அவ்வாறே எவரேனும் ஒரு தீய காரியத்திற்கு சிபாரிசு செய்தால் அதிலிருந்து அவருக்கு ஒரு பாகம் உண்டு. அல்லாஹ் எல்லா பொருட்களையும் கண்காணிப்பவனாக இருக்கிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வசனத்தின் மூலம் நன்மையான காரியங்கள் சிறிதோ பெரிதோ எதுவாக இருந்தாலும் யார் பிறருக்கு சிபாரிசு செய்தாலோ அல்லது உதவி செய்தாலோ அந்த நன்மையில் அவருக்கு பங்கு உண்டு. ஆனால் பாவமான காரியங்களில் சிபாரிசு செய்ய முற்படாதீர்கள். அல்லாஹ் நம்மை அதை விட்டும் பாதுகாப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.